நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இயற்கையில் நிறைய சூட்சுமங்கள் இருக்கிறது. அந்த சூட்சுமங்களில் ஒன்று தான் நம்மளுடைய நிலவு, பூ உலகம், ஞாயிறுன்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய ஓட்டங்கள். அதை வைத்து தான் எல்லாமே மிக முக்கியமாக எல்லா மாற்றங்களும் நடக்கிறது. அதில் நிலவின் ஓட்டமும் சூரியனின் ஓட்டமும் நம்ம நல்லா பார்க்க முடியும். அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம உடலுக்கும் இந்த மனதிற்கும் உயிரினுடைய அப்கிரேடேஷன் சொல்லக்கூடிய அசெண்டிங்க்கும் இந்த ஓட்டங்கள், அதாவது உய் நிலவு, அது சொல்லக்கூடிய மூன், ஞாயிறுன்னு சொல்லக்கூடிய சன் அதாவது சூரியன், எர்த்து அதாவது பூ உலகம், இதை வைத்து இதை அடிப்படையாக வைத்து நிறைய கணிதங்கள் இருக்கிறது. அதில் மிக மிக முக்கியமாக மிகப்பெரிய தாக்கத்தை இந்த சூரியனும் உலகமும் அதாவது எர்த்தும் போகக்கூடிய ஓட்டம் இருக்கு இல்லையா, இந்த நில உலகம் ஓடக்கூடிய ஓட்டம் என்பது மிக முக்கியமாக கண கணிக்கப்படுகிறது. அதில் தமிழ் மாதத்தில் தமிழ் மாதத்தில் நமக்கு தை முதல் ஆனி வரைக்கும் அந்த ஓட்டம் எப்படி இருக்குன்னா வடக்கு முகமாக இருக்கும். வடக்கு நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்குது. சூரியன் ட்ராவல் பண்ணுறதா சொல்லுவாங்க, வடக்கு நோக்கி இப்போ ட்ராவல் பண்ணுதுன்னு. ஆக்சுவலாக வந்து அது ஒரு மாதிரி டில்ட் ஆகி அது ட்ராவல் பண்ணுது. அதை வந்து த உத்தர அயன காலம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் வந்து மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் இருக்கிற காலம். அதே மாதிரி சூரியன் கடகத்திலிருந்து, கடக மாதம்னு சொல்லுவாங்க ஆடி மாதத்தை, கடகத்திலிருந்து திரும்பவும் மகரம் வரைக்கும் இருக்கிற காலம் ன்றது வந்து தெற்கு முகமாக போகக்கூடிய டைரக்ஷன், அது சூரியனுடைய பயணம்னு வச்சுங்களேன். அப்போது இது மிக முக்கியமாக இந்த இந்த ரெண்டு ஆறு மாதன்றதை பிரிச்சுக்கிறது என்னென்னா, இந்த உ உத்தராயண காலம் வடக்கு மூலியமாக போகும்போது உடம்புல வந்து சூடு அதிகமாக இருக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அந்த மாதத்தை. அந்த மாதத்தினுடைய அந்த அதை சூரியன் வந்து ம மகரத்தில் என்ட்ராகும் போது அது சூரியன் நம்மளுடைய சுவாசம் வந்து குளிர்ந்த நிலையில் இடது புறமாக இருந்தால் அது அந்த ஆறு மாதத்துக்கு நோயிலிருந்து மனநிலையிலிருந்து பொருளாதாரத்துலேருந்து எல்லாம் மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சு அந்த அந்த உத்தராயண காலத்தை இடது சுவாசத்தின் வழியாக ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய பதினேழு ஒன்று பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை தேய்பிறை வியாழன். அது ஏன் தேய்பிறை வியாழன்னா அதை பற்றி அப்புறம் எக்ஸ்ட்ரா விளக்கங்கள் நம்ம தரலாம். அது வந்து தட்சிணாயன காலம். தட்சிணாயனம் அப்படின்னா தெற்கு முகமாக ட்ராவல், தெற்கு ஓட்டம்னு வச்சுக்கலாம். தெற்கு டைரெக்ஷனில் ஓடுதுன்னு அர்த்தம் வச்சுக்கலாம். அது அப்போ வந்து குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகுது, மழை காலம் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிறதுனால உடம்புக்கு வந்து ஹீட்டு தேவைப்படுன்றதுனால நம்மளுடைய சுவாசம், சரகலை சுவாசம் வந்து அன்னைக்கு காலையில், அதாவது என்றைக்கு ஆடி ஒன்று துவங்குதோ அன்னைக்கு காலையில் சூரிய உதயத்தன்னைக்கு, சூரிய உதயத்தப்போ ஒரு ஒரு மணி நேரம் இல்லாட்டி ரெண்டு மணி நேரம் நீங்கள் சுவாசத்தை வலதுபுறமாக வைத்துக்கொள்ளணும். அதாவது வெளியே ஹீட்டாக இருக்கும் போது இடதுபுறமாக ஸ்டார்ட் பண்ணுறோம், அது வந்து உத்தராயணம். வெளியே கூலாக இருக்கும் போது வலதுபுறமாக ஸ்டார்ட் பண்ணோம், அது வந்து தட்சிணாயன காலம். இதுதான் ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா. வலதுபுறம்னா சுவாசம் வந்து சுவாசம் நம்மளுடைய வலது மூக்கின் வழியாக வரணும். இந்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளான டெக்னிக்னால் இது வந்து நம்ம கடந்த ஒரு ரெண்டு வருடமாக பண்ணதன் விளைவாக நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குது. காலையில் ஒரு அஞ்சரைக்கெலாம் எழுந்திரிச்சிருங்க, காலை கடன்லாம் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு முடியுமானால் ஒரு நாலஞ்சு மிளகு எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. பஞ்சு சின்னதாக ஒரு பஞ்சு, அதாவது இடது புற நாசி இருக்குல்ல, இடது துவாரம், அதை வந்து அடைச்சிடணும். நம்ம இடது துவாரத்தை அடைச்சிட்டு வலது புறமாக காற்று போய்கொண்டே இருக்க வேண்டும் ஒரு ஒரு மணி நேரம். அன்றைக்கி வந்து சூரிய உதயம் தோராயமாக அஞ்சு ஐம்பதுக்கு இருக்குது. அஞ்சு நாற்பத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அஞ்சு நாற்பத்தஞ்சிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு ஏழரை மணி வரைக்கும் வச்சுக்கோங்க. அஞ்சு நாற்பத்தஞ்சு ஏழரை மணி வரைக்கும் இடது சுவாச, அதாவது இடது நாசியை பஞ்சு வச்சு மூடிட்டு வலதுபுறமாக நம்மளோட சுவாசம் போயிட்டே இருக்கணும். உக்காந்து சுவாசத்தை கவனிக்கலாம். இல்லாட்டி படுத்துன்னு இருக்கீங்கன்னா இடதுபுறமாக, அதாவது ஹார்ட் கீழே இருக்கிற மாதிரியும் வலது கை மேலே ஒரு கிழித்து படுக்கணும். சைடில் இடதுபுறமாக ஒரு கிழித்து படுத்துட்டு அந்த சுவாசத்தை கவனிச்சுட்டே வரலாம். கவனிச்சுட்டே வரும்போது நம்ம உடம்பு சூடாக்கிறதுக்காக ஒரு அஞ்சு மிளகு வந்து நல்லா மென்று உடம்பு சூடாக வச்சுக்கணும். அந்த நாள் முழுவதும் சூடாகவே உடம்பை வச்சுக்கிட்டு ச வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சுக்கு காஃபி போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒன்று. அது ஒன்றரை மணி நேரம் அந்த சுவாசத்தை கவனிச்சுட்டே இருக்கணும். இதில் மிக முக்கியமாக என்னென்னா, இந்த தடவை வியாழக்கிழமை வரக்கூடியது தேர்ஸ்டே வருது. அதுவும் வந்து தேய்பிறை வியாழன். அப்போது இயல்பாகவே அன்றைக்கி சுவாசம் வலது புறத்தில் தான், வலது நாசியில் தான் இருக்கும். அதனால் நமக்கு மிகப்பெரிய அளவில் இயல்பான ஓட்டத்திலே நம்ம வந்து போக போகிறோம். இந்த ஆறு மாதம் என்பது இயல்பான ஒரு ஓட்டத்தில் போக போகுது. இயல்பாக நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சா சாதாரணமாகவே அன்றைக்கி அன்றைய தினம் காலை ஆறுலேருந்து ஏழு சூரிய உதயத்துலன்னு வச்சுக்கிட்டா அன்றைக்கி இயல்பாகவே வலது புறத்தில் தான் இருக்கும். அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான இது இருக்குது. என்னோட கருத்து என்னென்னா, இந்த ஆறு மாத காலத்தில் மிக முக்கியமாக மிக மிக முக்கியமாக ஆண் ஆத்மீகமான விஷயத்தில், ஆன்மா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆழ்ந்து உள்ளே போயிருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சேஞ்சஸும் ஒரு அவேக்கனிங்கும் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. நிறைய அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் பார்க்கும்போது அது இருக்குது. அதை பயன்படுத்திங்க. நீங்கள் செய்ய வேண்டியது மிக தெளிவாக புரிஞ்சுங்க. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு குள்ளே ரெடி ஆகிட்டு இடதுபுறமாக இருக்கிற நாசியை, அந்த துவாரத்தை பைந்தில் பஞ்சில் வச்சு அடைச்சிட்டு படுத்திருந்தாலும் சரி உக்காந்துருந்தாலும் சரி வலதுபுறமாக உங்களுடைய சுவாசத்தை ஒரு ஒன்றரை மணி நேரம் ஏழரை மணி வரைக்கும் அதை வந்து கவனிச்சிட்டே வாங்க. அந்த டைமில் சுவாசத்தை மட்டும் கவனிச்சிட்டே வாருங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு எண்ணத்தை உருவாக்கி இன்னும் இந்த ஆறு மாத காலத்தில் இந்த மாதிரி எனக்கு இது நிறைய நடந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சிருந்திங்கன்னா அதை நடஞ்ச நடந்துட்டு தான் நினச்சி அந்த காட்சியை மட்டும் பார்த்துட்டே வாங்க. அதை பார்த்துட்டு வரும்போது மிகப்பெரிய சேஞ்சஸ் வரும். இது வியாழக்கிழமை இருக்கிறதுனால இயல்பாகவே வலதில் தான் நமக்கு நாசியில் ஓட்டம் இருக்கும். அதனால் இயல்பாகவே அது இருக்கும். அப்போது உட்காந்து தளர்வான உடையை அணிந்து கொள்ளுங்கள், டைட்டாக ட்ரெஸ் இல்லாமல். முடிய உட்கார முடியாதுன்னா ஒரு கிழித்து இடதுபுறமாக படுத்துக்கொண்டு சுவாசம் வலது நாசின்னு போவது போல் போ போவது மாதிரி கன்வீனியண்ட்டாக பாடியை வச்சுங்க. ரொம்ப கன்வீனியண்ட்டாக பாடியை வச்சுக்கிட்டாவே அது அது போகும். நினைவு வந்து நீங்கள் சுவாசத்திலே வைத்துக்கொள்ளுங்கள். எண்ணம் வந்து எது எண்ணமோ ஒரே எண்ணமாக வச்சுங்க. இது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்ப ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு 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 ரெண்டு வருஷத்தில் நிறைய சேஞ்சஸ் கொடுத்துருக்கு. அந்த ஆறு மாத காலத்தில் உடல், மனம், உயிர் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மேன்மை பெறும். மிக குறிப்பாக என்னோடய அனுமானம் என்னென்னா, மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த ஆறு மாத காலத்தில் இந்த ஜனவரிக்குள்ளே மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்து எல்லா மட்டத்திலையும் பொருளாதார, உடல் சார்ந்த, புவியியல் சார்ந்த, இயற்கை சார்ந்த விஷயங்களில் நடக்க போகுது. அதுக்கு மிக முக்கியமாக இந்த இந்த சரகலை வந்து ரொம்ப பயன்படும். இப்போ நாம் அந்த ரெமிடி எடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, walnut, red chestnut, sweet chestnut, இந்த மூணு ரெமடியும் walnut, red chestnut, sweet chestnut. இந்த முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டோஸு, நடுவில் ஒரு டோஸு, முடிஞ்ச பிறகு ஒரு dose. Walnut, red chestnut, sweet chestnut, இந்த மூணு ரெமடியும் நீங்கள் போட்டு ஃபாலோ, அதாவது அந்த மூணு நாலு தடவை போட்டுங்க. அன்றைக்கி நாள் முழுவதும் அந்த ரெமடி கூட போட்டுங்க. போட்டுட்டு அந்த நாள் முழுவதும் சூடான உடம்பை சூடாக வைத்துக்கொள்வதற்கான விஷயங்களை பண்ணுங்கள். இது இயல்பாக இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த ஓட்டத்தை, the flow with the nature, the flow with the current of the constellations, இல்லாட்டி the movements of earth, moon and சன்னுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு பாடியை வந்து நம்ம டியூன் பண்ணுற விதம் பயன்படுத்திக்குங்க. நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இந்த மூணு ரெமெடி மிக முக்கியமானது. இந்த மூணு ரெமெடி வைத்து தான் இந்த ஆறு நா ஆறு மாத காலங்கள் வந்து நம்மளுடைய அதிகப்படியான பெரிய லெவலான சேஞ்சஸ்ஸு நிகழ்வுகள் நடக்கும். அதை அது உங்களுக்கே தெரியும். கடந்த காலங்களில் நீங்களும் அனுபவப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய பதிவுகள் மூலயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆறு மாத காலம் என்பது இவ்வளோ நாட்கள் நான் செய்த சாதனைக்கு, பயிற்சிக்கு பலன் கண்டிப்பாக வரப்போகுது. அதை கூர்ந்து கவனித்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.